கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அல்ல கூட மேனே மேனே தெக்கல் உப்பார்சின், என்ன பிரதர் நீங்களும் அந்நிய பாஷை பேசுகிறீர்களா அப்படி என்று கேட்கலாம், யோசிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு அந்நிய பாஷை தான். ஆனால் இந்த அந்நிய பாஷை வேதத்திலே எங்கு வருகிறது? இந்த அந்நிய பாஷை வருவதற்கு காரணம் என்ன? ஒரு கையுறுப்பு இந்த அந்நிய பாஷையை எழுத வேண்டிய நோக்கம் என்ன? அதுதான் இன்றைக்கு நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க போகிறோம். இன்றைய கால பகுதியில் நடைமுறை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு இந்த அந்நிய பாஷை அன்றைக்கு வாழ்ந்த பெல்ஷாத்சார் ராஜாவுக்கும் புரியல, அங்கு சுற்றி இருந்த ஒரு ஞானிகளுக்கு கூட அர்த்தமும் புரியல இந்த அந்நிய பாஷைக்கு. ஆனால் பிரியமானவர்களே, இன்றைக்கு வேதம் நம் கையில் இருக்கின்றபடியால் இந்த அந்நிய பாஷைக்கு வேதத்தில் ஆண்டவரே நமக்கு விளக்கம் கொடுத்தபடியால் நமக்கு தெரிகிறது. ஆனால் அன்று பெல்ஷாத்சார் ராஜாவுக்கு, ஞானிகளுக்கு யாருக்குமே புரியல, என்னப்பா இது ஒரு அந்நிய பாஷையாகத்த மேனே மேனே தெக்கல் உப்பார்சின்னா என்ன அப்படின்னு. ஆம் பிரியமானவர்களே, எழுதப்பட்டது உண்மையான ஒரு வார்த்தை, எழுதப்பட்ட எழுத்தும் உண்மையான எழுத்து, வார்த்தைகளும் உண்மை. ஆனால் வாசிக்கவும் விளக்கவும் ஒரு ஆள் தேவைப்பட்டது பெல்ஷாத்சார் ராஜாவுக்கும் சரி, ஞானிகளுக்கும் சரி. அப்ப இதை விளக்குவதற்கு ஒரு தேவ மனிதர் தேவைப்பட்டார். அவர்தான் தானியேல். தானியேல் புத்தகத்தை நான் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது பல வசனங்களை இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு கிறிஸ்தவத்தோடு கூட ஒப்பிட்டு பார்ப்போமானால் அவ்வளவு தியானங்கள் இருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு அவ்வளவு உணர்த்துதலான எச்சரிப்பான செய்திகளை இன்றைய நடைமுறை வாழ்க்கையோடு தானியேல் புத்தகத்தை ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு அநேக செய்திகள் உண்டு பிரியமானவர்களே. இன்றைக்கு இந்த பகுதியினுடைய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த அந்நிய பாஷை ஒருவர் தேவைப்படுறாரு விளக்குவதற்கு. யாருக்கு? பெல்ஷாத்சார் ராஜாவுக்கு தேவைப்படுறாரு. அவர் தான் தானியேல் தேவ ஆவியினால இந்த அந்நிய பாஷைக்கு விளக்கத்தை கொடுக்கிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அந்நிய பாஷை குறித்து பல சபைகளில் ஒரு தவறாக, ஒரு பொய்யான, வஞ்சகமான பிராக்டிக்ஸ் பண்ணி இந்த அந்நிய பாஷையை ஒரு பெரிய ஒரு உபதேசமாக மாற்றி, பெரிய ஒரு வல்லமையாக மாற்றி, பெரிய ஒரு அபிஷேகமாக மாற்றி, அந்நிய பாஷை இருக்கிற மனிதர்கள் மட்டுமே ஒரு பரிசுத்த ஒரு மனிதராக மாற்றி, மனுஷியாக மாற்றி, என்னமோ அந்நிய பாஷை என்பது தேவனுடைய அந்த கிருபையிலிருந்து தானியேலுக்கு கிடைத்தது பார்த்தீங்களா? அப்ப இதை இன்றைக்கு ஊழியர்கள் இந்த அந்நிய பாஷை என்ற ஒரு காரியத்தை ஊழியர் கையில் மட்டும்தான் இருக்குது, எங்கள் சபையில் மட்டும்தான் இருக்குது, எங்கள் ஊழியர்கிட்ட எங்கள் கூட்டத்துக்கு வந்தால் மட்டும்தான் இருக்குது. இந்த அந்நிய பாஷை என்னமோ இந்த ஊழியருடைய கையிலிருந்து அப்படியே மக்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி ஒரு இமேஜை காட்டி, ஒரு பொய்யை காட்டி, எங்ககிட்ட வந்தா, எங்கள் கூட்டத்துக்கு வந்தா அப்படின்னு விளம்பரம் செஞ்சு, கான்டெஸ்ட்டை விட்டு, வரலாறை விட்டு, நோக்கத்தை விட்டு இந்த அந்நிய பாஷையை ஒரு பெரிய பக்தி செயலாக மாற்றி பரிசுத்த வாழ்க்கையை துளைத்து விட்டார்கள். பாவ பெருமை வாழ்க்கையை சபைக்குள்ளேயும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நுழைய விட்டுவிட்டு, ஆனால் அந்நிய பாஷையை ஒரு பக்தி செயலாக வல்லமை செயலாக மாற்றிவிட்டார்கள். வேதம் அப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை பிரியமானவர்களே. இந்த அந்நிய பாஷை இப்போ என்னுடைய மேட்ரான்ல செய்தியும் அல்ல. ஆனால் மேனே மேனே தெக்கல் உப்பார்சின் என்று எழுதப்பட்ட இந்த அந்நிய பாஷைக்கு தானியேல் மட்டுமே விளக்கத்தை கொண்டு வருகிறார். மற்றவர்கள் யாருக்குமே இந்த கையுறுப்பு வந்து எழுதிய இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியல, வாசிக்கவும் விளக்கவும் தெரியல. ஆனால் தேவ மனிதராகி தானியேல் மட்டுமே விளக்குகிறார். அந்த விளக்கத்தை வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். நீங்க 5ஆம் அதிகாரத்தை, தானியேல் 5ஆம் அதிகாரத்தை முழுதுமாக வாசித்து பாருங்க. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த வார்த்தை மேனே மேனே தெக்கேல் உப்பார்சின் என்ற வார்த்தை எழுதப்பட்ட நோக்கம் என்ன? எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை அங்கு பெல்ஷாத்சார் முன்பாக கொண்டு வந்தார்? அதுதான் கேள்வி. அப்ப நேபுகாத்நேச்சார் அவர் செய்த தவறு என்ன, பாவம் என்ன? அதை அறிந்த அவருடைய பின்னணியில வந்த அவருடைய குமாரனாகிய பெல்ஷாத்சார் அவர் செய்கிற தவறு என்ன, பாவம் என்ன? அதுக்கு தான் இந்த அந்நிய பாஷை வந்து எழுதப்படுகிறது. அப்ப இதற்கு முன்பாக இருந்த நேபுகாத்நேச்சாருடைய இருதயம் மேட்டிமையானது, இருதயம் மேட்டிமையானது, பெருமையானது. அதற்கு பிறகு குமாரன் இவர் ஒரு விருந்து பண்றாரு, இங்கேயும் இவருடைய இருதயம் தாழ்த்தப்படாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். வசனம் வருகிறது பாருங்களேன், ஒரு எச்சரிப்பு. பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர், அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளின் திராட்சரசம் குடித்தீர்கள், மது அருந்தினீர்கள். இதுவுமன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல், அவருடைய சொல்லை கேளாமல் உணராமல் வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர். அப்பதான் இந்த கையிருப்பு வந்து எழுதப்படுது. இதை நான் விளக்க போனேன்னு சொன்னால் இதில் பல விதமான இன்றைக்கு சமூகத்தோடு கூட நாம் ஆன்மீகத்தோடு கூட இந்த வசனத்தை ஒப்பிட்டு பார்த்தால் பல பாவங்கள் இதில் அடங்கியிருக்குது. ஆண்டவருடைய பாத்திரத்திற்கே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பை கொண்டு வந்தார்னா, புதிய உடன்படிக்கையினுடைய சத்தியத்தில் சிலுவைக்கு முன்பாக, சிலுவையின் உபதேசத்திற்கு முன்பாக, கிறிஸ்துவினுடைய உபதேசத்திற்கு முன்பாக, அவரை பின்பற்றுகிற உபதேசத்திற்கு முன்பாக தேவன் எப்படிப்பட்ட ஒரு மகிமையை எதிர்பார்க்கின்றார் நம்மிடத்தில்? அவருக்கு எப்படிப்பட்ட மகிமையை நாம் செலுத்த வேண்டும்? அந்நிய பாஷையை பேசுவதனால தேவனுக்கு மகிமை வந்து விடுமா? இல்லை. தேவனுக்கு அலங்காரம் செய்வதனால மகிமை வந்து விடுமா? இல்லை. காணிக்க தசமபாகம் கொடுப்பதனால மகிமை வந்து விடுமா? இல்லை. அன்றைக்கு பரிசுத்தமான பாத்திரத்தை தீட்டுப்படுத்ததுனாலே தேவன் இவ்வளவு கோபப்பட்டார்னா, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை உன்னையும் என்னையும் நாம எந்தெந்த விடத்துல தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு எந்த கையுறுப்பு வந்து எழுத போகிறது நமக்கு? யோசிச்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட கையுறுப்பு வந்து எப்படிப்பட்ட எச்சரிப்பான வசனங்களை தேவன் நமக்கு எழுத போகிறார்? நம்முடைய வீட்டுக்கு முன்பாக, நம்முடைய அறைக்கு முன்பாக, நம்முடைய வேலைக்கு முன்பாக, நம்ம அந்தரங்கத்தில் செய்கிற தவறான செயல்களுக்கு முன்பாக எப்படிப்பட்ட ஒரு கையுறுப்பு வந்து எழுத போகிறது? அந்த கையுறுப்பு எழுதின காரியத்தை தானியேல் விளக்கும் போது சிம்பிளாக சொல்றாரு. மேனே மேனே, தேவன் உனது அரசை முடிக்க போறாருப்பா. மேனே என்றால் எண்ணுதல் என்று பொருள்படுகிறது. அடுத்தது தெக்கேல் என்றால் தராசுல நிறுக்கப்பட்டு குறைவுடையவனாக நீ காணப்பட்டாய். தெக்கேல் என்றால் நிறுத்தம் என்று பொருள்படுகிறது. அடுத்தது பேரேஸ், அதாவது உப்பாசின் என்ற அந்த சொல்லினுடைய காரியத்தை பார்க்கும்போது பிரியமானவர்களே, இவருடைய அரசு என்ன ஆக போகுது? பிரிக்கப்பட்டு இன்னொருத்தருக்கு கைமாற போகுது. இந்த எச்சரிப்பின் செய்தியை தான் ஆண்டவர் அங்கே கொடுக்கிறாரு. உன்னுடைய அரசு முடிய போகிறது, உன்னுடைய ராஜ்யம் முடிய போகிறது அப்படி என்ற ஒரு எச்சரிப்பு. ஏன் மேட்டிமை, மேட்டிமை, தவறான காரியங்கள், தவறான பாவங்கள், தவறான எண்ணங்கள். இதில் எனக்கு ஒரு யோசிச்சு பார்த்ததில், உம்முடைய வழியும் சரி உம்முடைய சுவாசத்தையும் சரி கையில் வச்சுன்னுக்கிறது கர்த்தர் ஆண்டவர். பெல்ஷாத்சார் ராஜா கவனம், நேபுகாத்நேச்சார் ராஜா கவனம், உம்முடைய சுவாசமும் உம்முடைய ராஜ்யமும் உம்முடைய வழி எல்லாமே கர்த்தருடைய கையில் இருக்குது, கவனம். ஆண்டவர் எப்போ வேணுமே தயவுசெய்து அரசியல் தலைவர்களே யாராக இருந்தாலும் சரி, அதிகாரிகளே, மக்களை ஆளுகிறவர்களே யாராக இருந்தாலும் சரி, ஆளப்போறன் வருகிறவர்களே யாராக இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவர்களே, பாஸ்டர்களே, விசுவாசிகளே, நாம் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய சுவாசம் கர்த்தர் கையில் இருக்கிறது, நம்முடைய வழி கர்த்தர் கையில் இருக்கிறது.
அப்போ நாம் எப்படிப்பட்ட உணர்வு உள்ளவர்களாக இருக்கணும்? ஆனால் இன்னைக்கு அன்றைக்கு பாருங்களேன், நீ தேவ அதாவது எதை எதையோ புகழ்ந்து கொண்டு இருந்தார். பெருமை, மேட்டிமை, இருதயம் மேட்டிமை. அதனால தான் பைபிள் சொல்லுது, இருதயம் மகா கேடு உள்ளது, அது அறியத்தக்கவன் யார்? யாரையும் நம்பி மோசம் போயிடாதீங்க. எந்த நடிகரையும் நம்பி மோசம் போயிடாதீங்க. எந்த தலைவரையும் நம்பி மோசம் போயிடாதீங்க. பைபிளை படிங்க, வசனத்தை படிங்க. வசனத்தை விளக்கவும் அன்று எழுதப்பட்ட அந்நிய பாஷை விளக்குவதற்கு ஒரு தேவ மனிதர் தேவைப்பட்டார். பிரியமானவர்களே, சிலருக்கு வசனம் புரியாமல் இருக்கலாம். அதாவது உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட வசன விளக்கத்தை கேளுங்க, தப்பே இல்லை. ஆனால் கொள்கை பிடியில் இருப்பாங்க பார்த்தீங்களா? என்னுடைய சபை கொள்கை பிடி. ஒவ்வொருத்தவங்களும் இன்றைக்கி ஒவ்வொரு சபை கொள்கை பிடியில் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக வசனத்தை திறந்த மனப்பான்மையோடு விளக்குகிறவங்க யார்? கொஞ்சம் பேர் தான் அங்கு இங்குமாக்குறாங்க. திறந்த மனப்பான்மையோடு தன்னுடைய கொள்கைக்காக எத்தனை வசனங்களை புரட்டுறாங்க. தன்னுடைய கொள்கைக்காக, பாரம்பரியத்திற்காக, தன்னுடைய படித்து வந்த அந்த காரியத்துக்காக, தான் நம்புகிற காரியத்துக்காக எதையோ இன்னைக்கு திணிக்கிறாங்கல்ல மக்களுக்கு முன்னால். இப்போ பாருங்களேன், மேனே மேனே தெக்கல் உப்பார்சின், தெளிவாக தேவ ஆவியை பெற்ற தானியேலு அங்கு விளக்குறார். அதில் எதையும் கூட்டில் குறைக்கல. இன்றைக்கு நீங்கள் நானும் அப்படித்தான். கொள்கையை ஓரங்கடித்து விட்டு, சபை பிரிவை ஓரங்கட்டி வச்சுட்டு, ஆண்டவர் சத்தியத்தில் என்ன சொல்கிறாரோ சரியா, அதாவது இந்த இடத்துல இதான் ஆண்டவர் சொல்கிறார், இந்த இடத்துல இதான் சொல்கிறாரு. என் கொள்கை வேணாம், நான் நம்புகிற காரியம் எனக்கு வேணாம். கர்த்தர் என்ன சொல்கிறார், கர்த்தர் எப்படிப்பட்ட எச்சரிப்பை கொடுக்குறாரு, எப்படிப்பட்ட சத்தியத்தை மனுஷங்கிட்ட கன்வே பண்ணுறார், டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். தானியேல் எதையும் மாற்றலை, அப்படியே சொன்னார், அப்படியே நடந்துச்சு. இன்று நீங்கள் நானும் அப்படியாகத்தான் பிரியமானவர்களே. தேவனுடைய வார்த்தை இன்று ஒவ்வொரு நாளும், அன்று கையுறுப்பு வந்து எச்சரிப்பாக எழுதப்பட்டது, ஆனால் இன்று வேதாகமம் தான் நமக்கு எச்சரிப்பு. தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு பேசிக்கொண்டே இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறது. எனவே நம்முடைய சுவாசம் தேவனுடைய கையில் இருக்குது. உணர்வோம், இருதயத்தை மாற்றுவோம், மனம் திரும்புவோம், இருதயத்தில் இருக்கிற மேட்டிமையெல்லாம் எடுப்போம், தாழ்மைப்படுவோம், பரிசுத்தப்படுவோம், ஆண்டவரை மட்டுமே புகழ்வோம், ஆண்டவருக்கு மட்டுமே கனத்த மகிமை கொடுப்போம். எந்த மனுஷனுக்கும், எந்த ஊழியருக்கும், எந்த நடிகருக்கும், எந்த அரசியல்வாதிகளுக்கும் யாருக்கும் கன மகிமை இல்லை. எல்லாம் மண், எல்லாம் மண். நீ நானும் மண் என்று வசனம் சொல்லுகிறது. மண்ணிலிருந்து வந்தாய், மண்ணுக்கு திரும்புவாய். எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, மண் புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. சுவாசம் தேவனுடைய கையில இருக்குது. அவரை நோக்கி பார்ப்போம், அவரை புகழ்வோம், அவரை பிடித்துக்கொள்வோம், அவருக்கு பின்னால் போவோம், அவரை நம்புவோம், அவருக்காக வாழ்வோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய சுவாசம், எங்களுடைய வழி எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆண்டவரே, உமக்கு ஒரு ஏற்ற ஒரு வாழ்க்கை, உம்மை நோக்கி பார்க்கிற வாழ்க்கை, மேட்டிமை இல்லாத ஒரு வாழ்க்கை, தாழ்மையான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, உண்மையான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.